எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப ரீசெண்ட் டேஸ்ல தமிழகத்துல பயங்கர வைரலா போன மேட்ரு என்னன்னா, காமராஜருக்கு கருணாநிதி ஏசி வாங்கி கொடுத்தாரு, காமராஜரால ஏசி இல்லாம வாழ முடியாது, இருக்க முடியாது, தூங்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த மேட்டர் தான். திமுக எம்பியினுடைய இத மாதிரியான ஒரு கருத்துக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய சில காங்கிரஸ் தலைவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாலும் திருச்சி வேலுசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய பதிலடி மட்டும் தனியா தொக்கா தெரிஞ்சிட்டு இருந்தது. அதுலயும் பாருங்க, திருச்சி வேலுசாமி திமுகவை போட்டு பொளக்குறாரு, கருணாநிதியை கண்டம் பண்றாரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஊடகவாதிகள், முக்கியமா பல யூடியூப் சேனல்கள்லாம் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி தொடர்ந்து இவர்கிட்ட பேட்டியா எடுத்து போட்டுட்டு இருக்கானுங்க. அந்த லிஸ்ட்ல நம்முடைய முரட்டு முட்டு மாதேஷும் இருக்காரு. மாதேஷை பத்தி பெருசா சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா ஊபிஸ்களே கதறுவானுங்க. அந்த அளவுக்கு நம்முடைய மாதேஷ் முட்டு கொடுப்பாரு. ஸ்பெஷலா திருச்சி வேலுசாமி அவர்கள்கிட்ட கேள்வி கேட்கறச்ச எக்ஸ்ட்ராவா சில பிட்டுகளை போட்டு திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி பத்தி எல்லாம் கேட்டிருப்பாரு. அதுக்கெல்லாம் நம்முடைய திருச்சி வேலுசாமி கொடுத்த ஒவ்வொரு பதிலடியும் சும்மா தரமா இருக்கும். அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் நான் போடுறேன், அதையும் பாத்துருங்களேன்.
உங்க தலைவர்களை இழிவுபடுத்தினாலும் அவங்க வந்து வரலாறு நடக்காத ஒண்ணுத்த சொன்னாலும்
நாங்க தான் அதை திரும்பி திரும்பி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை கேட்காமலே திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் எப்படி சார் கிரவுண்ட்ல ஒட்டும்? காங்கிரஸும் திமுக ஒன்னா போய் சேர்ந்தா ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து போய் ஓட்டு கேட்டா ஓட்டு போடுவாங்களா?
அதான் ஒட்டல. அது ஒட்டணும்னா இப்பதான் நீங்க சரியான இடத்த சொல்றீங்க.
நான் எல்லா இடத்துலயும் சரியான ரூட்டு தான் தொட்டேன்.
இல்ல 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 இப்பதான் சரியா வந்திருக்கீங்க.
சரி.
இந்த நிலைமை நீடித்தால் ஒட்டாது. அதனாலதான் முதலமைச்சர் சொல்றோம், நோய் நாடி நோயின் குணம் நாடின்னு சொன்னதை போல இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் நீங்க உங்களுடைய துணை பொதுச்செயலாளர் வச்சிருக்கிற சிவசுப்பிரமணியன் பேச்சு.
ம் ம்
அதுக்கு நீங்க தீர்வு காணா காணா தான் இது ஒட்டும், இல்லை என்றால் ஒட்டாது.
ம் இல்ல, முதலமைச்சர் நேற்று முதலமைச்சருடைய நேற்றைய அந்த பதிவு அறிக்கை அதுவே போதுமானதா நீங்க பார்க்க முடியாதா?
இது நான் சொல்ல மாதே சொல்றாருன்னு சொல்லு. நிச்சயமா இல்ல. அவர் பேசுறது தப்புன்னு ஏதாவது சொன்னாரா?
சிவாவும் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல எழுதியிருக்காரு, நான் பெருமரியாதை வச்சிருக்கேன் பெருந்தலைவர் மீது அப்படின்ட்டுலாம்.
சரி, எனக்கு தெரியும் சார் இதெல்லாம். அப்புறம் என்ன பேச வைக்கிறீங்களே.
இல்ல சார்,
ஓ மரியாதை என்ன சசிகலா புஷ்பாட்ட தான் போய் கேட்கணும் மரியாதை.
இல்ல ஏன் தனி தனிப்பட்ட
ஏ என்ன இது என்ன தனிப்பட்ட முறையா? இப்ப தனி காமராஜர் ஏசி போட்டு உங்களுக்கு தனிப்பட்ட இல்லையா? உங்களுக்கு அது கோபம் இல்ல? என்ன சார் பேசுறீங்க? ஏர்போர்ட்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் நடந்தது அதெல்லாம் தனிப்பட்டது? ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்தா எல்லாம் தனிப்பட்டதே கிடையாது. பேசுறதுக்கு ஒரு யோக்கியதை வேணாம். காமராஜர் என்ற ஒரு மகத்தான மனுஷனை, மனித உரிமை நடவான ஒரு தெய்வத்தை போய் இந்த நாராதர பயலா பேசுறோம், அதுக்கு ஒரு நியாயமா? மன்னிக்கணும், உங்களுடைய அணுகுமுறை தப்பு.
உள்நோக்கம் இருக்கு, திட்டமிட்டு அவர் ஏதாவது பேசியிருக்காருதா பாக்குறீங்க?
இது உள்நோக்கம் வேற என்ன சொல்லுங்க? காமராஜரை போய் இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு ஒன்பதரை ஆண்டு காலங்கள் அடிபட்டு உதப்பட்டு ஜெயில வாடின காமராஜர், அவரை விட ஒரு தியாகிட்ட என்ன சொல்லியிருந்தாலும் நியாயம் இருக்கு. கருணாநிதி என்ன எரவாடா ஜெயில, பெஜவாடா ஜெயில, அலிபுரம் ஜெயில சுதந்திர போராட்டத்தில் அடிபட்டவரா? என்ன சார் பேசுறீங்க? யாருகிட்ட எதை கேட்பாங்க? உங்க வீட்டுக்கு வந்தா சாப்பாடு போடுவான்னு உங்க ஒய்ஃப் கிட்ட தான் கேட்பேன், உங்ககிட்ட சாப்பாடு போடு கேட்பேனா?
ஏற்கனவே தியாகம் பண்ண கேட்கலாம். இவ்வளவு பெரிய தியாகி அவர்கிட்ட கையை பிடிச்சிக்கிட்டு அழுதாருன்னா அதாவது வருத்தமா இருக்குங்க. அதை திரும்பி பெறாமல் நீங்கள் முதல் சொன்னதான் உண்மை, அதை திரும்பி பெற வேண்டும், வருத்தமாவது தெரிவிக்க வேண்டும்.
ம்.
நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கீங்களா? நம்முடைய மாதேஷ்னா எப்பவுமே திமுக தான் பயங்கரமா முரட்டுத்தனமா முட்டுலாம் கொடுப்பாரு. திமுக சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாரு. திராவிட சித்தாந்தத்தை அப்படியே தலையில தூக்கி வச்சு கின்னு கின்னுன்னு ஆடுவாரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி இந்த ஊபிஸ்கள், திமுக ஊபிஸ்கள் போட்டு புழகுறாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் ஏன் மாதேஷை போட்டு புழகுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப மாதேஷ் என்ன பண்ணார் இல்லையா, அதுதான் அந்த ரீசன் தான். சும்மா இருந்திருந்தா கூட திருச்சி வேலுசாமி அந்த மேட்டர் பத்தி எல்லாம் பேசியிருக்க மாட்டாரு. ஆனா வேணு வேணும்னே நோண்டி விடுற மாதிரி கேள்வியை கேட்டு போட்டு பாருங்க, சசிகலா புஷ்பா வரைக்கும் இழுத்து விட்டாரு. இல்ல சசிகலா புஷ்பா பத்தி பேசின உடனே பர்சனலுக்குள்ளெல்லாம் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி வேற சொல்றாரு. அப்ப காமராஜருக்கு ஏசி வாங்கி கொடுத்தாரு, காமராஜர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, அவருக்கு அலர்ஜி இருந்தது, இது மாதிரிலாம் சொல்றது எப்படி? இந்த திமுக காரங்களா எதிர்கட்சியா இருக்கும்பொழுது ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்களோ அதே மாதிரிதான் இந்த மாதேஷ் இங்க பண்ணியிருக்காரு. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அத மாதிரிதான் இவர் இங்க பண்ணியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழக ஊடகங்கள், இந்த யூடியூப் சேனலா இருக்கட்டும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களா இருக்கட்டும் சரி, அவங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களுடைய கூட்டணி உறுதியா இல்லையா அப்படின்ற மாதிரியான டாபிக்ல இந்த டிபேட்லாம் நடத்துவாங்க, ஊடகங்களை செய்திகளா போடுவாங்க. அதே மாதிரி சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வந்ததுன்னா உடனே அது குறித்து எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, ஊடகங்கள்ல விவாதம்லாம் நடத்துவாங்க. சேம் அதேதான் விஜய் அவர்களுக்கும் இந்த பாமகவுக்கும் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பாங்க. ஆனா திமுகவின் கூட்டணிக்குள்ள இவ்வளவு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு, காங்கிரஸ்காரங்களும் திமுக காரங்களும் அடிச்சுக்கிறாங்க, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கருணாநிதி அவர்களை கண்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத பத்தி எல்லாம் எந்த ஊடகத்திலேயாச்சும் டிபேட் எடுத்து நடத்திருக்காங்களா? இது மாதிரி திமுகவினரை போட்டு காங்கிரஸ் புழக்கிறாங்க, திமுக தலைவர்களை காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இவங்க ரெண்டு பேருமே கூட்டணியில இருப்பாங்களா? ஒரே கூட்டணிக்குள்ள திமுகவும் காங்கிரஸும் இருக்குமா? இல்லைன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து டிவிகே கூட கூட்டணி வச்சிருவாங்களா, விஜய் கூட சேர்ந்துருவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டு டிபேட் நடத்துறாங்களா? உண்மையாலேயே இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஊடகங்களா இருந்தானுங்கன்னா இத மாதிரியான டாபிக்ல டிபேட் நடத்தணும் தானே. ஆனா இவனுங்க தான் கொத்தடிமைகளா இருக்கிறானுங்களே, கொத்தடிமைகளா இருக்கிறானுங்க எப்படி இது மாதிரிலாம் பண்ணுவானுங்க? இதை விட அடுத்து இன்னொரு குட்டி கிளிப்பிங் வச்சிருக்கேன். அதுல திமுகவையும் கருணாநிதியும் நீங்க டேமேஜ் பண்ணது போதாது, இன்னும் நீங்க அவங்கள டேமேஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயத்த மாதேஷ் எடுத்து கொடுத்திருப்பாரு. அதுலயும் முக்கியமா கருணாநிதி அவர்களை திமுகவினர் கலைஞர்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு பட்ட பெயரை, கலைஞர் அப்படின்ற அந்த ஒரு பட்ட பெயரை அவமானப்படுத்துற மாதிரியான ஒரு சம்பவத்தை இங்க பண்ணி விட்டுருப்பாங்க. கலைஞர் அப்படின்ற அந்த ஒரு பட்ட பெயரை சம்பவம் பண்ணும்பொழுது நம்ம மாதேஷ் அண்ணா மூஞ்சிய பார்க்கணுமே, அப்படியே தேர்ந்தெடுக்கப்பட்ட தள்ளவாரி மாதிரியே இருப்பாரு. இது மாதிரி கருணாநிதி அவர்களை வேலுச்சாமி கண்டம் பண்றதுக்கு காரணமே மாதேஷ் தான். மாதேஷ் கேட்ட அந்த கேள்விதான். இதுல திருச்சி வேலுசாமி அவர்கள் அத மாதிரி கருணாநிதியை கண்டம் பண்ணதுக்கு மாதேஷ் அவருடைய மூஞ்சில வருத்தத்தை வேற காமிச்சிருப்பாரு. யோ, அத மாதிரி அவர் பேசுறதுக்கு காரணமே நீடாயா, எல்லாத்தையும் பண்ணிப்புட்டு அது எப்படி உன் மூஞ்சில வருத்த புன்னகையை காட்டுற? அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் நான் இங்க போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. முக்கியமா மாதேஷ் அண்ணா மூஞ்சிய நோட் பண்ணி பாருங்களேன்.
ஏன் சொல்லக்கூடாதா என்ன?
அதை தாங்க சொல்றேன். கருணாநிதினு சொன்னா அது மரியாதை, கலைஞர் சொன்னா விளக்கம் சொல்லட்டுமா?
ம் சார், இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி வரைக்கும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க சார்.
அட அட சொல்றேங்க, நான் சொல்றேன் சார், கேளுங்க.
அதை தான் நானும் சொல்றேன் சார். ஆ சொல்லுங்க.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
நான் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆர்வம்.
மந்திரிகுமார்னு ஒரு சினிமா எங்கேயாவது தேடி பிடிச்சு பாருங்க.
ம் அது அவருடைய அவருடைய கதை அவருடைய கதை வசனம் தான் சார்.
அதைத்தான் சொல்றேன், அதை அதைத்தாங்க சொல்றேன்.
ஆ கலைஞருடைய கதை வசனம் தான்.
நல்லா திரும்பி திரும்பி சொல்றீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கோபம் இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு கோவம்லாம் இல்லை சார்.
கள்ளபார்ட் நடராஜன் ஒருத்தன்,
கலைஞர்னு சொல்றதே அவமானமா என்ன
அதைத்தாங்க நான் சொல்ல வர்றேன், கேட்டாதான் உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. நம்பியார் மந்திரியார் நடிப்பார். அவருடைய பையன் தான் நடராஜன். அவன் கொலை செய்வான், கொள்ளையடிப்பான், கற்பழிப்பான், எல்லாம் நடப்பான். ஒரு நாள் மகனே கொலை செய்யாத, கொள்ளையடிக்காத, பெண்களை கற்பழிப்பு பாவம் பாரு. உடனே தந்தையே, கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால், பாம்பு தேரை விழுங்காமல் இருந்தால், வேங்கை மானை விரட்டாமல் இருந்தால், நானும் கொலை செய்யாமல் கொள்ளையடிக்காமல் பெண்களை கற்பழிக்காமல் இருப்பேன் அப்பா. அடுத்துதான் ரொம்ப முக்கியம். கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் ஒரு கலையப்பா, நான் கலைஞன். இது எழுதுனதே அவர் தானுங்க. அவரை நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் இப்ப நீங்களே சொல்லுங்க, கலைஞர்னா அதுக்கு விளக்கத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் காங்கிரஸ் தலைவர் காங்கிரஸ் தலைவர்கள் இனிமேல் அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல?
இதுக்கு மேல நான் சொல்றேங்க. சொன்னாங்கன்னா அவருக்கு கோபம், அவங்க மேல கோபத்தை காட்டுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ.
மாதேஷ் அண்ணா திருச்சி வேலுசாமி அவர்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டிருக்காரு. இன்டர்வியூனா என்ன? இவர் கேள்வி கேட்பாரு, எதிர்க்க இருக்கக்கூடியவர் பதில் சொல்லுவாரு, அதுதானே. ஆனா இங்க மாதேஷ பாத்தீங்களா, அவர் என்ன பண்றாரு பாத்தீங்களா, கேள்வியை கேட்டுட்டு அவரை பதில் சொல்ல விடாம சும்மா லடா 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 லடான்னு கத்திட்டே கிடக்குறாரு. இவர் இன்டர்வியூ எடுக்கிறாரா இல்லைன்னா ட்ரெயின்ல சண்டை போட்டுட்டு இருக்காரா? மாதேஷ் அண்ணா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா கூட இந்த அளவு திருச்சி வேலுசாமி போட்டு பொழந்திருக்க மாட்டாரு, கருணாநிதி அவர்களை போட்டு கலாச்சி தள்ளி இருக்க மாட்டாரு. திமுக இருக்கக்கூடியவர்கள் கருணாநிதி அவர்களை கலைஞர் கலைஞர் கலைஞர்னு தான் கூப்பிடுவாங்க. ஈவன் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா அப்பான்னு சொல்லாம தலைவர்னு சொல்லுவாரு, அப்படி இல்லைன்னா கலைஞர்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட அந்த ஒரு பட்ட பெயருக்கு, கலைஞர் அப்படின்ற ஒரு பட்ட பெயருக்கான மீனிங் என்னன்றத கருணாநிதி அவர்கள் அவரே எழுதியிருக்காரு, அவரே டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை தூக்கின்னு வந்து இங்க சொன்னா நம்ம மாதேஷ் அண்ணா மூஞ்சியை பாத்தீங்களா எப்படி மூஞ்சூறு மாதிரி சுருங்கி போச்சு. இதுக்கப்புறமா யாராச்சும் கருணாநிதி அவர்களை கலைஞர்னு சொன்னாங்கன்னா எனக்கு திருச்சி வேலுசாமி அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஓகே, ஃபைனலா இந்த ஹாலிவுட் திரைப்படங்கள்ல முக்கியமா போலீஸு, ஆர்மி, ஸ்பை இத மாதிரி ஜேர்னல்ல இருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா டபுள் ஏஜென்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
அந்த வார்த்தைக்கான மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு குரூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு குரூப்லயுமே வேலை பார்க்கக்கூடிய நாதாரியை தான் இங்கிருந்து அங்க எடுத்துட்டு போய் சொல்றது, அங்கிருந்து இங்க எடுத்துட்டு வந்து சொல்ற மாதிரி வேலை பார்க்கக்கூடிய அந்த நாதாரியை தான் டபுள் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. அத மாதிரியான டபுள் ஏஜென்ட்டுகள் தமிழக ஊடகங்கள்ல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல டாப்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம மாதேஷ், முரட்டு முட்டு மாதேஷ். இவர் சொல்ற மாதிரி இவர் ஒன்னும் பக்கா பியூர் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவரு சரியான பக்கா பியூர் டபுள் ஏஜென்ட். இவர் இது மாதிரியான காரியங்கள் பண்றதுனாலதான் என்ன மாதிரி இருக்கக்கூடிய பல யூடியூபர்கள் இவரை போட்டு பொழகுறாங்க, சமத்தியா போட்டு பொல பொலன்னு பொழகுறாங்க. இவரு நம்ம கிட்டே அடி வாங்குறாரு, அந்த பக்கத்துல ஊபிஸ்கிட்டயும் அடி வாங்குறாரு. இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கத்துலயும் அடின்னு சொல்ற மாதிரி இவரு ரெண்டு பக்கத்துலயும் அடி வாங்குறாரு. நாம இந்த மாதேஷ என்ன சொல்வோம், இவரு சரியான ஊப்பி, இவரு சரியான கொத்தடிமை, இவர் ஒரு ஊப்பி ஊடகவாதி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதே மாதிரி அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் மாதேஷ் அண்ணாவை பார்த்து இவன் சரியான சங்கி, இவன் சரியான தம்பி அப்படின்ற மாதிரி அவனுங்க சொல்லுவானுங்க. ஆக மொத்தத்துல மாதேசனாக்கு எந்த பக்கத்துல இருந்து சப்போர்ட் வர்றதே கிடையாது. எல்லாருமே இவரை போட்டு பொலகுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, வாயிலே போட்டு மிதிக்கிறாங்க. இவரை மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் சொல்றாங்க இல்லையா, திராவிடம் அது பண்ணிச்சு, திராவிடம் இது பண்ணிருச்சுன்னு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. திராவிடம் என்ன பண்ணிருக்குன்னா இவரை மாதிரி பல பேரை உருவாக்கி வச்சிருக்கு. இத மாதிரிதான் பல ஊடகவாதிகளை தள்ளவாரிகளா மாத்தி வச்சிருக்கு. எப்படி ஜனங்களை ஏமாத்தணும், எப்படி ஏமாத்திட்டு மாட்டிக்காம இருக்கணும், எப்படி பொய் சொல்லணும், எப்படி பச்சையா புழுகணும், எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் எப்படி நாம அந்த விஷயத்துல ஒயிட் வாஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வேலைகளை தான் இந்த ஊடகவாதிகள் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஊடகவாதிகளை தான் இந்த திராவிடம் உருவாக்கி வச்சிருக்கு. மத்தபடி இந்த திராவிடம் வேற ஒன்னுத்தையும் கிழிக்கல, உருப்படியா வேற ஒன்னுத்தையும் கிழிக்கல. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.